விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவர் எனக்கு உதவிடுவார். ஆண்டவர் எனக்கு உதவிடுவார். விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவர் எனக்கு உதவிடுவார். ஆண்டவர் எனக்கு உதவிடுவார். மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகின்றேன். இங்கிருந்து எனக்கு உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்தே எனக்கு உதவி வரும். விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவர் எனக்கு உதவிடுவார். ஆண்டவர் எனக்கு உதவிடுவார். விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவர் எனக்கு உதவிடுவார். ஆண்டவர் எனக்கு உதவிடுவார். அவர் உம் கால் இடறாதபடி பார்த்து கொள்வார். உம்மை காக்கும் அவர் உறங்கிட மாட்டார். இதோ இஸ்ரயேலை காக்கின்றவர் கண்ணயர்வதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. ஆண்டவரே உம்மை காக்கின்றார். அவர் உம் வலப்பக்கத்தில் உள்ளார். அவரே உமக்கு நிழல் ஆவார். விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவர் எனக்கு உதவிடுவார். ஆண்டவர் எனக்கு உதவிடுவார். விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவர் எனக்கு உதவிடுவார். ஆண்டவர் எனக்கு உதவிடுவார்.
பகலில் கதிரவன் உம்மை தாக்காது, இரவில் நிலாவும் உம்மை தீண்டாது. ஆண்டவர் உம்மை எல்லா தீமையினின்றும் பாதுகாப்பார்; அவர் உம் உயிரை காத்திடுவார். நீர் போகும்போதும் உள்ளே வரும்போதும் இப்போதும் எப்போதும் ஆண்டவர் உம்மை காத்தருள்வார். விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவர் எனக்கு உதவிடுவார். ஆண்டவர் எனக்கு உதவிடுவார். விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவர் எனக்கு உதவிடுவார். ஆண்டவர் எனக்கு உதவிடுவார்.
அன்பு உள்ளங்களே, இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள திருப்பாடல் 121. இது சீயோன் மலை திருப்பாடல் என்று கூறுவார்கள். அந்த காலத்தில் எருசலேம் நோக்கி அனைத்து யூத மக்களும் மூன்று முக்கியமான திருவிழாவுக்கு செல்வார்களாம். அவ்வாறு செல்லுகிற பொழுது இந்த திருப்பாடலை பாடிக்கொண்டு செல்லுவார்கள். குறிப்பாக 120 134 வரை இருக்கிற அந்த திருப்பாடல்களை பாடிக்கொண்டு ஜெபித்து கொண்டு செல்வார்கள். மூன்று திருவிழாக்கள் என்று சொன்னேன். பாஸ்கா திருவிழா, அறுவடையின் திருவிழா, கூடார திருவிழா. இந்த மூன்று திருவிழாக்களின் போது எருசலேம் நோக்கி செல்லுகிற பொழுது இந்த திருப்பாடல்களை பாடிக்கொண்டு செல்லுவார்கள். இந்த உலகத்திலே மகிழ்ச்சியாகவும் பாதுகாப்பாகவும் வாழ வேண்டும் என்று சொல்லி மனிதர்கள் எத்தனையோ காரியங்களை செய்கிறார்கள். நல்ல முறையில் உணவு உட்கொள்ள வேண்டும், நல்ல உணவுகளை உட்கொள்ள வேண்டும், நல்ல எக்ஸசைஸ் பண்ண வேண்டும், இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி பலவிதமான காரியங்களை செய்து மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், அதே போல பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகிறார்கள். இருந்தாலும் அவையெல்லாம் மீறி பலவிதமான துன்பங்கள், கஷ்டங்கள், வேதனைகள் வழியாக மனிதன் மகிழ்ச்சியில் குறைவுபடுகிறான், பலவிதமான நோய்களுக்கு உட்படுகிறான். இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த திருப்பாடல் ஆசிரியர் கூறுகிறார், ஆண்டவர் மீது நம்பிக்கை வை, அவரிடம் உன் உதவியை கேள், அவர் உனக்கு நிறைவான ஆசிரியும் அருளையும் தருவார் என்ற நம்பிக்கையை கொடுப்பதுதான் இந்த திருப்பாடல். இந்த திருப்பாடல் அழகான ஒரு திருப்பாடல் என்று சொல்லியிருக்கிறேன். இந்த திருப்பாடலை நிறைய பேர் மனப்பாடம் செய்து கொண்டு அவர்கள் வெளியே செல்கிற பொழுது, குறிப்பாக பெரிய நெடும் பயணம் செல்கிற பொழுது இந்த திருப்பாடலை செபித்து விட்டு செல்வார்களாம். அந்த அளவுக்கு மிக மிக அற்புதமான திருப்பாடல் தான் இந்த திருப்பாடல். இந்த திருப்பாடலுடைய தலைப்பு நம்மை பாதுகாக்கும் ஆண்டவர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
இந்த திருப்பாடல்கள் மூன்று உண்மைகளை கூறுகிறது. ஒன்று, இந்த பிரபஞ்சத்தை படைத்தவர், இந்த விண்ணையும் மண்ணையும் படைத்தவர் தான் நமக்கு உதவி செய்கிறார். இரண்டாவதாக, இஸ்ராயலின் கடவுள் நமக்கு பாதுகாப்பாக இருக்கின்றார். மூன்றாவதாக, நம் கடவுள் நம்மை எல்லா தீமைகளிலிருந்தும் தப்புவித்து பெருமைப்படுத்துவார். இதனுடைய முதல் வார்த்தையை பாருங்கள். மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகிறேன். மலைகள் என்பது பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும், அதே போல் உயர்ந்திருக்கும். அதே போல தான் கடவுளும் உயர்ந்திருக்கிறார். அதே போல் எல்லா காரியத்தையும் தாங்கி ஆற்றலோடு வல்லமையோடு இருக்கிறார். அப்பேற்பட்ட அந்த கடவுளிடம் உதவிக்காக நீ மன்றாட வேண்டும். இந்த உலகத்தில் இருக்கிற மக்களின் உதவிகளை விட கடவுளுடைய உதவி மிக அற்புதமானது, ஆழமானது, வல்லமை மிக்கது என்று கூறுகிறது தான் இன்றைய திருப்பாடல். இரண்டாவது வசனத்தை பாருங்கள். விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்து எனக்கு உதவி வரும். எரேமியா புத்தகம் 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே அழகாக கூறப்பட்டிருக்கிறது. கடவுள் தமது ஆற்றலால் மண்ணுலகை படைத்தார். தமது ஆற்றலால் மண்ணுலகை படைத்த கடவுள் அதோடு மட்டும் நின்று விடாமல் அடுத்தது தமது ஞானத்தால் பூ உலகை நிலைநாட்டினார். பூ உலகை நிலைநாட்டினவர் அதோடு மட்டும் நிற்கல, அதுக்கு அடுத்தது பாருங்க, தம்முடைய கூர்மதியால் விண்ணுலகை விரித்தார். படைத்தவர் படைத்ததோடு மட்டும் நின்று விடாமல் அதை ஒழுங்குபடுத்துகிறார். கூர்மதியால் தேவையான காரியங்கள் அனைத்தையும் செய்து கொடுக்கிறார். அப்பேற்பட்ட கடவுள் தமது ஞானத்தாலும் நன்மைத்தனத்தினாலும் இரக்கத்தினாலும் ஆற்றினாலும் உலகத்தை படைத்து அதை காப்பாற்றுகிறவர், வழிநடத்துகிறவர், ஆளுகின்றவர், ஒழுங்குபடுத்துகிறவர். இப்பேற்பட்டவரிடம் உனக்கு உதவியை நாடி செல் என்று குறிப்பிடுகிறது இந்த திருப்பாடல். இரண்டாவதாக, இஸ்ராயலின் கடவுள் உன்னை பாதுகாப்பார். அந்த இஸ்ராயலின் கடவுள் எப்படியெல்லாம் உன்னை பாதுகாக்கிறார் என்று சொல்லி அழகாக கூறப்பட்டிருக்கிறது. உன் கால் இடறி விழாதபடி பாதுகாப்பவர் இஸ்ராயலின் கடவுள். கால் இடறி விழுதல்னா என்ன? செல்லுகிறோம், கவனக்குறைவினால் ஒரு கல் இருக்குது அல்லது ஒரு கட்டை இருக்குது அப்படின்னா கவனக்குறைவினால் அதை தட்டி கீழே விடுற, கால் இடறி விழுகிறது. இவ்வாறு உன்னுடைய வாழ்க்கையிலே கவனக்குறைவினால் ஏற்படுகிற துன்பங்கள், வேதனைகள், கஷ்டங்கள், பிரச்சனைகளிலெல்லாம் கடவுள் உன்னை காத்தருள்வான் என்று இந்த திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு கூறுகிறார். அதே போல நம் கடவுள் கண் அயர்வதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. பிறந்த குழந்தையுடைய தாய்மார்களை பாருங்க, அந்த குழந்தைக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி காத்திருந்து செய்வாங்க, தூங்க மாட்டாங்க. ஏன்னா அந்த குழந்தை அப்பப்போ எந்திரிக்கும், அழுகும், எல்லாம் செய்யும். ஆகவே அந்த குழந்தைக்கு தேவையான காரியங்களெல்லாம் பார்த்து பார்த்து செய்யணும்னு சொல்லிட்டு தூங்காமல் கண் விரியெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணை சுற்றியும் கருப்பாக இருக்கும். ஏங்க அப்படின்னா என் குழந்தை என்னை தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்குது அப்படின்னு அழகாக சொல்லுவாங்க. அது போல தான் நம் கடவுளும் நம்மை காக்கின்றார். கண் அயர்வதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. நம்மை கண்ணும் கருத்துமாக காத்திருந்து வழி நடத்துபவர் தான் நம் கடவுள் என்று சொல்லி இந்த திருப்பாடல் ஆசிரியர் கூறுகிறார். அதே போல உன் வலப்பக்கத்தில் இருக்கிறார், உன் நிழலாகவும் இருக்கிறார் நம் கடவுள் என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியர் கூறுகிறார். வலப்பக்கம் என்பது வலிமையை குறித்து காட்டுகிறது. யாரோ ஒருத்தர் ரொம்ப முக்கியமானா இவர் தாங்க எனக்கு ரைட் ஹேண்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த அளவுக்கு கடவுள் நமக்கு வலிமையாக இருக்கிறார், நம்முடைய ஆற்றலாக இருக்கிறார் என்று சொல்லுவதற்கு தான் வலப்பக்கத்தில் இருக்கிறார் என்று கூறுகிறார். அதே போல நிழலாக இருக்கிறார் என்று சொல்கிறேன். நிழல் ஒருபோதும் நம்மை விட்டு விலகாது, நம் கூடயே தான் வரும். அதே போலதான் கடவுளுடைய ஆசீர்வாதமும் கடவுளுடைய பராமரிப்பும் அவருடைய அன்பும் நம்மை தொடர்ந்து நாம் கூடவே வந்து கொண்டே இருக்கும் என்று இந்த திருப்பாடல் ஆசிரியர் கூறுகிறார். கடைசியான ஒரு வார்த்தை, அழகான வார்த்தை, உங்களுக்கெல்லாம் தெரிந்த ஒரு வார்த்தை தான். நீர் போகும்போதும் உள்ளே வரும்பொழுதும் இப்பொழுதும் எப்போதும் ஆண்டவர் உம்மை காத்தருள்வார். நம்ம செல்லுகிற எல்லா பயணத்தையும் ஆண்டவருடைய பாதத்திலே இந்த வசனத்தின் மூலமாக ஒப்பு கொடுப்போம். கண்களை மூடி ஜெபிப்போம். இரக்கமே உருவான இறைவா, இந்த திருப்பாடல் வாயிலாக எங்களுக்கு உமது அன்பையும் பராமரிப்பையும் எந்த அளவுக்கு நீர் எங்களோடு இருக்கிறீர் என்பதை உணர்த்துகின்றேன். குறிப்பாக இன்றைய தினத்திலே நாங்கள் செய்யப்போகும் பிரயாணம் முழுவதையும் பயணங்கள் அனைத்தையும் ஒப்புக் கொடுக்கிறோம். இவைகள் வழியாக நீர் எங்களோடு இருந்து செல்லுகிற பயணத்திலும் சென்று நாங்கள் செய்யப்போகிற ஒவ்வொரு காரியத்திலும் எங்களுக்கு வெற்றியை தந்து இந்த நாள் முழுவதும் வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.